இருந்தான்னா தேவர்களுக்கு சக்தி குறைஞ்சு போயிருக்கும். நல்ல வேளை அந்த பக்கத்திலே வால் பக்கத்திலே தேவர்களும் தலைப்பக்கத்திலே அசுரர்களுமாக கடை ஆரம்பித்தார்கள். நானௌஷதி சமானீய தேவ தைதேய தானவாக க்ஷிப்த்வா க்ஷீராப்தி பயசி சரதப்ராமலத்விஷி மந்தாரம் மந்தரம் கிருத்வா யோக்திரம் கிருத்வா ச வாசுகிம். வாசுகியை போட்டு சுத்தி கடை ஆரம்பித்தார்களாம். அதுல ஒண்ணுனா வந்ததை சொல்றார். பபூவ ஹவிர்தாமா அபவத் பூர்வம் சுரபி சுரபூஜிதா காமதேனு புறப்பட்டாள். பபுவ வாருணீன் தேவியும் கள்ளு புறப்பட்டது. கந்தேன பாரிஜாதா பாரிஜாத மரம் புறப்பட்டது. ஜகுர்குச்ச விஷம் நாகாக ஹாலஹால விஷம் வந்து பரமசிவனார் நீலகண்டனாக உண்டு காப்பாற்றி கொடுத்தார். ஜகுருச்ச விஷம். ததோ தன்வந்தரி தேவகா தன்வந்தரிங்கிற தேவர் எல்லா ஓஷதிகளும் மூலிகைகளும் எடுத்துக்கொண்டு அதிலிருந்து புறப்பட்டார். எல்லாத்துக்கும் மேல கடைசியாக ஸ்ரீதேவி நாச்சியார் அங்கிருந்து வந்தாள். வந்தவளை கடைசியா சாதிக்கிறார். திவ்யமால்யாம்பரதரா ஸ்நாதா பூஷண பூஷிதா பஷ்யதாம் சர்வதேவானாம் யயௌ வக்ஷஸ்தலம் ஹரே. ஹரியான எம்பெருமான் முப்பத்து முக்கோடி தேவர்களும் பார்த்துட்டு இருக்கிறச்சே கையில மாலையோட நேர நாச்சியார் போய் அவன் மேல காலை வச்சு ஏறி திருமார்புறவே உட்கார்ந்து விட்டான். இது சொல்லிட்டார் இப்ப பராசரர். யயௌ வக்ஷஸ்தலம் ஹரே பஷ்யதாம் சர்வதேவானாம். முப்பத்து முக்கோடி தேவர்களும் பார்த்துட்டு இருக்கிறச்சே ஒரு பெண்ணு ஒரு வெட்கமே இல்லாமல் மார்பல காலையிட்டு ஏறி உட்கார்றதுன்னா இது என்ன அநியாயமா இருக்கே. நஞ்சியர்ங்கிற சிஷ்யர் பட்டர் இடத்துல போய் கேட்டார். பெண்களுக்கு லஜ்ஜாதனாள்னு பேர். வெட்கம் தான் அவளுக்கு இருக்கிற பெரிய சொத்தான். பெண்களுக்கே சொத்து வெட்கம்னு சொல்லியிருக்க அந்த நாள்ல சாஸ்திரத்துல. இவ பெண்கள் குலத்துக்கே தலை வீசி மகாலட்சுமி. அவளுக்கு அப்ப எவ்வளவு வெட்கம் இருக்கணும். இத்தனை ஆண் பிள்ளைகள் பார்த்துட்டு இருக்கிறச்சே ஒரு ஆணுடைய மார்புல போய் காலை வச்சு ஏறி உட்கார்றாளே, வெட்கமே கிடையாதா ஸ்ரீதேவி நாச்சியாருக்குன்னு கேட்டார். பட்டர் சமாதானம் பதில் சொன்னாராம், பெண்களுக்கு பெண்கள் கோட்டியிலே வெட்கம் இல்லைன்னார். உண்மை, பெண்கள் ஆண்கள் கோட்டியில தான் வெட்கப்படுவாளே தவிர பெண்கள் கோட்டியில வெட்கப்படுறதில்லை. ஆனா நஞ்சியருக்கு இன்னும் புரியல, இங்க முப்பத்து முக்கோடி தேவர்கள் ஆண்கள் தான் நின்னுட்டு இருக்கா, பட்டர் என்னமோ பெண்களுக்கு பெண்கள் கோட்டியில வெட்கம் இல்லைங்கிறாரே என்ன அர்த்தம்னு அவர் கேட்டார். பரமபுருஷனான தன் மணவாளன் ஸ்ரீமன் நாராயணனை தவிர மத்த எல்லாருமே பெண்களாகத்தான் அவ கண்ணில் பட்டிருக்கா. நம்ம சம்பிரதாயத்துல ரொம்ப முக்கியமானது வைதிக முறையிலே ஒருத்தன் புருஷோத்தமன் மட்டும்தான் ஆண், மத்த ஜீவாத்மாக்கள் அத்தனை பேரும் பெண்ணு தான். இந்த ஜீவாத்மாக்கள் அத்தனை பேரும் பரமாத்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறோம். இந்த கல்யாணம் பண்ணிக்கச்சே திருமங்கல்ய தாரண தாலிக்கொடி கட்டுறோம் இல்லையோ, அதைத்தான் ஓம் நமோ நாராயணாயாங்கிற திருமந்திரத்தை தாலிக்கொடியாக கட்டி கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். அதனால இது ஆண் பெண் இந்த வித்தியாசம் எல்லாம் சில பேர் மேட பேச்சுல சொல்லுவாளோ இல்லையோ, அரசியல் எல்லாம் பேச்ச சாதி இடந்தொழிய வேறு இல்லை. நம்மளை கேட்டு பாருங்க, சாதி ஒன்றொழிய வேறு இல்லைன்னு சொல்லுவோம். இந்த ரெண்டாவது சாதிக்கு கூட வைதிக மதத்துல இடம் கிடையாது. ஏன்னா ரெண்டுன்னு சொன்னா ஆண் பெண்ணு பிரிச்சாகணும். இங்க அந்த பிரிவே கிடையாது. ஆணோ பெண்ணோ அத்தனை பேருமே பெண்.
அவன் ஒத்தனே ஒத்தன் தான் ஆண். ஆக அந்த ஆணை திருக்கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த பெண்கள் அத்தனை பேரும் நாம பார்த்துட்டு இருக்கோமே தவிர, ஏதோ பெண் உடை உடுத்தின்னு இருக்கோம் இன்னைக்கு பெண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கோம், ஆண் உடை உடுத்தின்னு இருக்கோம் இன்னைக்கு ஆண்னு சொல்லிட்டு இருக்கோம். இதுவே போன ஜென்மம் தெரியாது, அடுத்த ஜென்மா நமக்கு தெரியாது. ஆக எல்லாரையும் பார்த்து வெட்கமே படாமல் பஷ்யதாம் சர்வதேவானாம் யயௌ வக்ஷஸ்தலம் ஹரேஹே என்று போய் அமர்ந்தாள். எம்பெருமான் அழகாக மோகினி திருக்கோலத்தை எடுத்துக்கொண்டு அமிர்தத்தை பிரித்து தேவர்கள் எல்லாருக்கும் கொடுத்து அவர்களுக்கு ஐஸ்வர்யம் பெற்றார்கள்ங்கிறது சரித்திரம். அப்புறம்தான் இந்திரன் பிரார்த்தித்தான் ஸ்ரீ மகாலட்சுமியை பார்த்து, நீ என் ஊரை விட்டு புரட்டு போயிட்டே, இத்தனை பாடா படுத்து எனக்கு அவசியம் எனக்கு கொடுக்கணும்னு பிரார்த்திக்க ஐஸ்வர்யத்தையே வாரி வழங்கினாள். இழந்த எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்தாள் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார். அந்த கதையத்தான் அழகா சாதிக்கிறார். பரிதுஷ்டாஸ்மி தேவேஷ ஸ்தோத்ரேண அனேன தே ஹரே வரம் விரணீஸ்வ யஸ்த்விஷ்டோ வரதாகம் தவாகதா. நீ கேட்டதத்தனை கொடுக்கறதுக்காகத்தான் இப்ப திருமார்பில் உட்கார்ந்துருக்கேன் கேளுன்னு சொல்ல, வரதாயதி மே தேவி வரார்ஹோ யதி சாப்பியகம் திரைலோக்கியம் நத்வயாத்தியாஜ்ய மேஷ மேஸ்து வரப்பரஹ. நான் வேற ஒன்னும் கேட்கறதுக்கு வரல, என் ஊரை விட்டு போகாதே. இது ஒண்ணே இது போறாதா? இப்ப அவன் ரொம்ப சாமர்த்தியமா கேட்டான். இப்போ மத்த எதையுமே கேட்க வேண்டாம், என் ஊரை விட்டு நீ விலகாமல் இருந்தால் அத்தனை செல்வங்களையும் நாம் பெற்று போவோம். இது கதையாலே ஸ்ரீதேவி நாச்சியார் பெருமானுடைய திருமார்பிலே சென்று எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கிறாள்ங்கிறது இங்க காட்டப்பட்ட அற்புத அபிப்பிராயம். இது ஆர் வாசித்தாலும் ராகவத்தே அபவத் சீதா ருக்மிணி கிருஷ்ண ஜன்மனி அந்நேஷு ச அவதாரேஷு விஷ்ணோரேஷா அனபாயினி தேவத்தே தேவதேகேயம் மனுஷத்தே ச மானுஷி. அவன் தேவனாக பிறந்தா அவ தேவியாக, அவன் மனிதனாக பிறந்தா அவளும் மனித ஜென்மத்திலே, அவன் ராமனா பிறந்தா இவ சீதையாக, அவன் கண்ணனாக பிறந்தா இவ ருக்மிணியாக, விடாம கூட பிறக்கிறா அவளும். என்னத்துக்கு சுவாமி அவர் தான் பிறந்து பிறந்து கஷ்டப்படுறாருன்னா இவ எதுக்கு பிறக்கிறார்னா, மனைவி உலகத்துல எப்படி நடந்து கொள்ளணுங்கிறத அவ காட்டி கொடுக்கணும் இல்லையோ, அதுக்காகத்தான் விடாமல் அவளும் பிறக்கிறாள். பட்யதே பட்யதே ஏஷு சைவேஷா கிரகேஷு ஸ்ரீகதா முனே அலக்ஷ்மி கலகாதாரா ந தேஷ்வாஸ்தே கதாச்சன. இந்த கதையை ஆர் படித்தாலும் இந்த கதையை ஆர் கேட்டாலும் அவர்கள் வீடிலே அலக்ஷ்மி இல்லாமல் லக்ஷ்மி தேவியே எப்பொழுதும் கோலோச்சுகிறாள்னு தன் கதையிலே பலத்தையும் சொல்லி முடிக்கிறார் பராசர் பகவான். ஆக ஸ்ரீதேவி நாச்சியாருடைய வைபவத்தை இன்னைக்கு நாம கேட்டுருக்கோம். நேத்திக்கு பூதேவி நாச்சியாருடைய வைபவத்தை பத்தி சொல்லியிருக்கேன். இந்த ஸ்ரீதேவி பூதேவி நீளாதேவிகள் இன்றியமையாத தேவிமார்கள் மூணு பேரும் ஸ்ரீமன் நாராயணனுக்கு. அவர்களுடைய வைபவத்தை அடியார்கள் உணர்ந்து அவர்களை முன்னிட்டு கொண்டே திருமாலை பத்த வேண்டும்ங்கிறதை கோட்டியாரிடத்திலே கேட்டுக் கொள்ளுகிறேன். இப்பொழுது நேத்தே சொல்லியிருந்தபடி சில கேசட்டுகள் ரிலீஸ் பண்ற ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அந்த வைபவம் நடக்கும். அது என்னங்கிறதையும் மேல தெரிவிக்கிறேன். மேற்கொண்டு நமக்கு இன்னும் நிறைய கதை இன்னைக்கு பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ அடுத்து துருவ மகாராஜனுடைய கதை பார்க்கணும். இது நடுவில் அஞ்சே நிமிஷம். அதுக்கப்புறம் மறுபடியும் தொடர்ந்து உபன்யாசம் நடைபெறும். இருந்து கேட்டுக்கணும்னு பிரார்த்திக்கிறேன்.
பெரியோர்களே, திரு சுவாமிகள் அவர்களுடைய உபன்யாசங்கள் பத்து கேசட்டுகள் இன்று புதிதாக வெளியிடுகிறார்கள். அதை தமிழிசை சங்கத்தின் அறங்காவலும் தமிழிசையை வளர்க்கும் தென்னவருமான திரு சேக்கப் செட்டியார் அவர்கள் வெளியிட நான் வரிசையாக பேர் சொல்கிற போது மற்றவர்கள் அதை வந்து பெற்றுக் கொள்ளும்படியாக உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அது பரவாயில்ல. இந்த சக்கரத்தாழ்வாரை கொண்டு பாரு, அதே சுவாமியை கொடுத்துட்டாங்க.
ஆனந்தா ஸ்டோர்ஸ் உரிமையாளர் திரு காசி விஸ்வநாதன் அவர்கள் சுவாமிக்கு பொன்னாடி பற்றி கௌரவிக்கிறார்கள். முதல் கேசட்டை எங்கள் சேக்கப் செட்டியார் அவர்கள் வெளியிட அதை ஆனந்தா ஸ்டோர்ஸ் உரிமையாளர் காசி விஸ்வநாதன் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள்.
நீங்க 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 தான் பக்தி பக்தி
அடுத்தது தங்கமயில் ஜுவல்லரி
இந்த பக்தி அவர்கிட்ட கொடுத்து
திரு ஆர் எம் தாத்தப்ப செட்டியார் அவர்கள்,
விபீஷண சரணாகதி.
திரு பி ஆர் லட்சுமணன் செட்டியார் அவர்கள், டாக்டர் சுப்ராமன் அவர்கள், அவர்களை அடுத்து இளங்கண்ணன் அவர்கள்,
ஆட்டம் ரொம்ப சந்தோஷம்.
இளங்கண்ணன் அவர்களை அடுத்து டாக்டர் தியாகராஜன் அவர்கள்,
இந்த சக்கரத்தாழ்வார் வைபவத்தை அந்த சுவாமிகிட்ட கொடுத்து
சிங்காரம் செட்டியார் அவர்கள்.
சக்கரத்தாழ்வார் சுவாமி ஒரு நிமிஷம் அடுத்து கொடுத்துடலாம்.
நீங்க.
சரி.